இன்னைக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷ ராசியில இருக்கிறவங்களுக்கு எதையும் சாதிக்கிற துணிச்சல் வரும். உடன் பிறந்தவங்க உறுதுணையா இருப்பாங்க. பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள் வரும். பிரபலங்கள் உதவி செய்வாங்க. வியாபாரத்துல புதிய இடத்துக்கு கடையை மாத்துவீங்க. உத்தியோகத்துல உங்களோட நிர்வாக திறமை கூடும் நாளா இருக்கும். மதிப்பு கூடும் நாளா இருக்கும். ரிஷபராசியில இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாளாக தள்ளி போன சவாலான விஷயங்களை சாமர்த்தியமா பேசி முடிப்பீங்க. பணம் வரும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. புண்ணிய ஸ்தலங்கள் போயிட்டு வருவீங்க. வியாபாரம் சூடு பிடிக்கும். அலுவலகத்துல மரியாதை கூடும். சாதிக்கும் நாளா இருக்கும். மிதுன ராசியில இருக்கிறவங்களுக்கு சாயந்தரம் அஞ்சு இருபத்தி ஆறு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பழைய நினைவுகள்ல மூழ்குவீங்க. சகோதர வகையில அலைச்சல் இருக்கும். வெளி வட்டாரத்துல பெரிய பொறுப்புகளை உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. வியாபாரத்துல பற்று வரவு சுமாராதான் இருக்கும். உத்தியோகத்துல வேலை சுமை குறையும். மாலையில் மகிழ்ச்சி தொடங்கும் நாளா இருக்கும். கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் அறிமுகம் ஆவாங்க. தாய் வழியில ஒத்தாசையா இருப்பாங்க. வியாபாரத்துல லாபம் வரும். உயர் உத்தியோகத்துல மேலதிகாரி உங்களை ஆதரிப்பாங்க. சாயந்தரம் அஞ்சு இருபத்தி ஆறு மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குறதுனால எதிலும் முன் யோசனை தேவைப்படும் நாளா இருக்கும். சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு கனிவான பேச்சால காரியம் சாதிப்பீங்க. பிள்ளைகளால் பெருமை அடைவீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். வியாபாரத்துல சில மாற்றங்கள் செய்வீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்துக்குவீங்க. தொட்டது துலங்கும் நாளா இருக்கும். கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிஞ்சு செயல்படுவாங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்துல பழைய வேலையாட்களை மாற்றுவீங்க. உத்தியோகத்துல சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. புதிய புதுமைகள் படைக்கும் நாளா இருக்கும். துலாம் ராசியில இருக்கிறவங்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீங்க. சகோதரர்கள் மதிப்பாங்க. வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். வியாபாரத்துல பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. உத்தியோகத்துல மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாளா இருக்கும். விருச்சிக ராசியில இருக்கிறவங்களுக்கு தன்னிச்சையா சில முடிவுகள் எடுப்பீங்க. உடன் பிறந்தவங்க உங்க நலன்ல அக்கறை செலுத்துவாங்க. பிரபலங்கள் அறிமுகமாவாங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வியாபாரத்துல பற்று வரவு உயரும். உத்தியோகத்துல உங்கள் கை ஓங்கும். தைரியம் கூடும் நாளா இருக்கும். தனுசு ராசியில இருக்கிறவங்களுக்கு சுறுசுறுப்போட செயல்பட்டு தேங்கி கிடந்த வேலைகளை முடிப்பீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. ஆடை ஆபரணம் சேரும். அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரத்துல பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்துல பணிகளை விரைந்து முடிப்பீங்க. புது அத்தியாயம் தொடங்கும் நாளா இருக்கும். மகர ராசியில இருக்கிறவங்களுக்கு சாயந்தரம் அஞ்சு இருபத்தி ஆறு மணி வரைக்கும் ராசிக்குள்ள சந்திரன் தொடர்ந்தாலும் தடைப்பட்ட வேலையை மாறுபட்ட அணுகுமுறையால முடிச்சு காட்டுவீங்க. சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீங்க. வியாபாரத்துல ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்துல பழைய சிக்கல்கள் தீரும். மாலையில் குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும் நாளா இருக்கும். கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத பயணங்களும் செலவுகளும் ஏற்படும். உறவினர்களால் அலைச்சல், டென்ஷன் வந்து போகும். வாகனம் பழுதாகும். வியாபாரத்துல சுமாரான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல அனுசரிச்சு போறது நல்லது. சாயந்தரம் அஞ்சு இருபத்தி ஆறு மணி முதல் ராசிக்குள் சந்திரன் போறதுனால எதுலயும் நிதானம் தேவைப்படும் நாளா இருக்கும். மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தினரோட மனம் விட்டு பேசி சந்தோஷமா இருப்பீங்க. உங்களால் வளர்ச்சி அடைஞ்ச சிலரை இப்போது சந்திக்க நேரிடும்.
எதிர்பார்ப்புகள் தடையின்றி முடியும். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல மேலதிகாரி சில பொறுப்புகளை ஒப்படைப்பார். இனிமையான நாளா இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.